ஐயா, ஒரு மனுஷனை நட்பும் காதலும் தான் பக்குவப்படுத்தோம்னா கடவுள் மனுஷனை எப்படி படைச்சிருக்கலாம்?
ம் ம்
எல்லாரையும் ஒரு மண் பொம்மையா படைச்சி உயிரை கொடுத்து உலகத்துக்கு அனுப்பிடலாம். ஏன்னா ஒரு வயசு வந்தா உனக்கு நட்பு கிடைச்சிடும், நீ பக்குவம் ஆயிடுவ. ஒரு வயசு வந்தா காதல் வந்துடும், நீ பக்குவம் ஆயிடுவ. ஆனா நீ உறவால பக்குவப்படுவன் பட முடியுன்றதுனால தான் தொப்புள் கொடி உறவு மூலமா உன்னை உலகத்துக்கு கொடுத்து அதே தொப்புள் கொடியில இன்னும் ஒரு 2-3 உயிரை பிறக்க வச்சு உனக்கு அண்ணன் தம்பின்ற உறவையும் கொடுத்து உலகத்துக்கு அனுப்பியிருக்காரு. அப்போ உறவு தானே மனுஷனை பக்குவப்படுத்துது. ஒரு மனுஷங்கிட்ட பொறுமையும் விட்டு கொடுக்குற பன்மையும் பணிவும் இருந்தா கண்டிப்பா அவனை பக்குவப்பட்ட மனுஷன் தான் சொல்லுவோம். இந்த பூமிக்கு பொறுமை எப்படி தெரியுமா வந்திருக்கு?
ம்
பூமியை நம்ம பொறுமைன்னு சொல்றோம், அதுக்கு எப்படி வந்திருக்கு? இந்த பூமி இவ்வளோ நாள் ஏன் சுத்தின்னு இருக்கு, இதுக்கு மேலே இது எத்தனை நாள் சுத்தும்னு யாருக்காவது தெரியுமா? இந்த பூமிக்கு நம்ம மிதிக்கிறோம், இந்த பூமியை ஒரு கூர்மையான ஆயுதங்களால குத்துறோம். அப்ப இந்த பூமிக்கு கோபம் வருமா, இவனை நம்ம அழிச்சிடணும்னு சொல்லிட்டு. அப்போ ஒவ்வொரு பெற்றோரோட வேர்வை துளியும் இந்த மண்ணில் விழுந்து இந்த பூமி கிட்ட சொல்லுமா, இவனுடைய அப்பா இவன் இன்ஜினியர் ஆகணுன்றதுக்காக காத்துட்டு இருக்கான், அவனோட கனவு நினைவாயிட்டான், அது வரைக்கும் பொறுத்துரு. இவனோட பொண்ணு டாக்டர் ஆயிடணும்ட்டு இவர் வேர்வை தண்ணியை விட்டுன்னு இருக்காரு, அவன் டாக்டர் ஆயிட்டா அது வரைக்கும் பொறுத்துருன்னு சொல்லுமா. அந்த பொறுமையை பூமிக்கு சொல்லி கொடுத்த இந்த பெற்றோரால ஒரு பிள்ளைக்கு ஒரு பொறுமையை சொல்லி கொடுத்து பக்குவப்படுத்த முடியாதாயா?
ம் ம்
இன்னைக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பணிவு. இன்னைக்கு இசை புயல் ஏ.ஆர். ரகுமான தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அவர் போடாத மெட்டுன்னு இல்லை, அது கேட்டு கை தட்டாத ஆளுன்னு இல்லை. இன்னைக்கு இந்த அளவுக்கு அவர் வளர்ந்திருக்காரு. இன்னைக்கு அவருடைய புகழ் விண்ணை முட்டி, அவருடைய இசை விண்ணை முட்டியது, அவரின் புகழ் விண்ணை தாண்டியும் எட்டியது. 2 ஆஸ்கர் அவார்டை கையில வாங்கிட்டு இந்தியாவோட இசையை இமயமலைக்கு உயர்த்திட்டு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எல்லா புகழும் இறைவனுக்கு.
சபாஷ்.
இந்த பணிவுக்கு என்ன காரணம்? அவங்க அம்மா அவரை ஊக்கமா படித்திருக்காங்க, அதே சமயத்துல பணிவுனா என்னன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க.
உங்களுக்கு உதாரணமாக வரலாற்றிலிருந்து சொல்லணும்னு சொன்னால், மகாத்மா காந்தி அடிகள் அவர்களுடைய தாயார் வாங்கிய சத்தியம்தான் அவரை பக்குவப்படுத்தியது. லண்டனுக்கு போகிற போது மது மாம்சம் சாப்பிடக்கூடாதுடா, மங்கையை தீண்டப்படாது அப்படின்னு சொல்லி அந்த கரம்சந்த் காந்தியை மகாத்மாவாக மாற்றியது புத்லிபாய் வாங்கிய சத்தியம். மகாத்மா காந்தி கை கொண்ட உண்ணாவிரதம் என்கிற உன்னதமான ஆயுதம் அவருக்கு எப்படி கிடைத்தது தெரியுமா? அவருடைய தாயாரிடத்தில் இருந்து. அவர்கள் ஒரு சின்ன குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அன்னைக்கு பூரா சாப்பிட மாட்டாங்களாம். யாரு? புத்லிபாய். இதையெல்லாம் பார்த்த பிள்ளைதான் கரம்சந்த் காந்தி தான் மகாத்மாவாக மாறுகிறார். சாதாரண சிவாஜியா மாறி இருந்த மராட்டியத்தில் பிறந்த சிவாஜிக்கு அவருடைய தாயார் ஜிஜிபாய் சொன்ன கதைகள் தான் அவரை வீர சிவாஜியாக மாற்றியது.
ஒரு 4 நாள் முன்னால் எங்கள் ஊரில் நல்ல மழை, நல்ல இடி இடிச்சுது. பொதுவாக இடி இடிக்கும்போது என்ன பண்ணுவோம்? அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுவோம். என் மனைவி என்ன பண்ணா, தூங்குன ரெண்டு பிள்ளையும் வேகமாக எழுப்புனா, எழுப்பி விட்டு, ஏ அர்ஜுனா சொல்லு அர்ஜுனா சொல்லு. ராத்திரி 12 மணிக்கு அர்ஜுனா சொல்ல சொல்கிறா ஐயா. தோசைங்க தோசை ஆசைக்கு சாப்பிடுவோம்னு கேட்டேன். ஒரு தோசை கூட முழுசாக வராது. அந்த தோசையை ஊற்றுனா பிச்சு எடுத்துருவா. நான் கேட்டேன், ஏன் இப்படி பிச்சு பிச்சு எடுக்கிறேன்னு. உளுந்து சரியில்லை. உளுந்து தான் சரியில்லை, நாளைக்கு நல்ல கடையில் வாங்கி தரேன்னு. அப்போ நான் வேறு ஒரு கடையில் நல்லா உளுந்து வாங்கி கொடுக்குறேன். அப்போ தோசையை பிச்சு பிச்சு எடுத்தா. என்னன்னு கேட்டேன். அரிசி சரியில்லை. அரிசி சரியில்லையா, விடு. அடுத்த கடையில் நல்ல கடையில் அரிசி வாங்கி கொண்டு கொடுத்தேன். மறுநாள் தோசையை பிச்சு பிச்சு எடுத்தா. என்னன்னு கேட்டேன். கல் சரியில்லை. நான் என்ன கேட்குறேன், நீ சரியில்லைன்னு என்னைக்கா ஒத்துக்கிறியா? தோசை சுட தெரியல வரலன்னு ஒத்துக்கிறீங்களா? அன்றைக்கெல்லாம் அந்த கண்டாங்கி சீலையை 16 முழம் கண்டாங்கி சீலையை கட்டி அந்த தொட்டியில் ஆட்டி விட்டு தாலாட்டு பாடுவாங்க, ஆறாரோ ஆரிரரோன்னு. அந்த தொட்டியெல்லாம் இப்போ இல்லை. ஒரு ஸ்ப்ரிங்கை மாட்டி விட்டு அதில் ஒரு சேலையை கட்டி விட்டு குழந்தையை தூக்கி உள்ளே போட்டு இழுத்து ரெண்டு அசை அசைச்சு விட்டா போதும். அது பாடு சிங்குச்சான் சிங்குச்சான் சிங்குச்சான், குழந்தை மட்டும் தொங்குச்சான்னு தொங்கிட்டு இருக்கியா. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பையன் தான், அவன் காதலிச்சான். காதலிக்கும் போது இவங்கெல்லாம் பாடின மாதிரி அவனும் பாடினான். ஆகா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல மறைந்து போகன்னு அப்படின்னு பாடினா. காதலிச்சு அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். அப்போ எவ்வளோ அருமையாக பாடணும். 3 மாதம் கழிச்சு அதே ஆள் பாடுறான் ஐயா. ஆகா என் வாழ்க்கை இனி தேருமா, என் பழைய வாழ்க்கை மீண்டும் வந்து சேருமா.
போச்சு.
அதுக்கு அந்த பொண்ணு, அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, இனி என்னாலும் உன் வாழ்க்கை தேருமா. காதல் எப்படி இருக்கு பாருங்க. கல்லூரிக்கு அனுப்புறமே நம்மளா போறோம். ஆனால் அனுப்புகிற இடத்திலே அவன் நண்பர்களோடு சேர்ந்து நன்றாக படிக்கிறானா இல்லையா, பக்குவப்படுறானா இல்லையா? வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம்ல, கடன் வாங்கி உடன் வாங்கி அனுப்பி வைப்போம். ஆனால் கடன் கட்டுவதற்காக அங்கே இருக்கின்ற நண்பர்களெல்லாம் ஒருத்தன் சம்பளத்தை வாங்கி ஒரு மாதம் கடனை கட்ட முடியாது. 5 நண்பர்கள் 6 நண்பர்கள் ஒன்று சேர்ந்து மொத்தமாக அந்த பணத்தை ஒரு மாதம் ஒருவனுக்கு கொடுக்கிறார்கள். அவனுடைய முழு கடனும் அடைகிறது. இப்படி வாங்கின கடனை ஒன்று சேர்ந்து வெளிநாட்டில் சென்றால் கூட நண்பரோடு சேர்ந்து கடனை அடைக்கிறாங்க ஐயா. ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். கும்பகோணம் தனியார் பள்ளியிலே ஒரு விபத்து நடந்தது. 6 ஆண்டுகள் நிறைவுற்று விட்டது. அந்த விபத்திலே குழந்தைகள் உள்ளே 94 குழந்தைகள் இறந்து போனார்கள். வாங்கே வந்தவர்கள் சொந்தக்காரர்கள் மட்டுமல்ல, வந்தவர்கள் எல்லாம் உள்ளே ஓடி ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி கொண்டு வாசலுக்கு ஓடி வருகிறார்கள். ஒரு பெண் குழந்தையை தூக்கி கொண்டு வருகிற போது அந்த குழந்தை என்ன தெரியுமா சொன்னால், என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லவில்லை, எனக்கு பக்கத்திலே என்னுடைய தோழி இருந்தால் அவள் உள்ளே இருக்கிறாள், அவளை காப்பாற்றுங்கள் என்று என்ன சொல்றாரு? தன்னை தூக்கி வந்த அவரிடம் மன்றாடுகிறாள். தான் இறக்கப் போவது அவளுக்கு தெரியாது.
சபாஷ்
அதே போல் அவர் ஓடி சென்று அந்த குழந்தையை வெளியிலே தூக்கி வந்தார். தூக்கி வரப்பட்ட அந்த தோழி பிழைத்துக் கொண்டாள். அழுது அந்த குழந்தை இறந்து போனது. இறக்கப் போகும்போது கூட தன் தோழமையை தோழியை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறதே, அதுதான் நட்பு.
சபாஷ் சபாஷ்.
நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. அர்த்தம் என்ன தெரியுமா? வெறுமனே சிரிச்சுக்கிட்டு ஜாலி பண்ணிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு அல்ல நட்பு. இன்னைக்கு அப்படிப்பட்ட நட்பு தான் இருக்குன்னு இங்க பேசினாங்க, அதான் உண்மை. திருவள்ளுவர் சொல்றார், இப்படிலாம் உன்னுடைய நண்பன் செய்கிற போது அதுக்கு கை கொடுத்து நீ உத்தரவாதம் கொடுத்து உற்சாகப்படுத்தக்கூடாது. டே, நீ செய்யறது தப்பு, இப்படி நீ செஞ்சேனா இனிமேல் உனக்கு எனக்கு நட்பு வேண்டாண்டான்னு சொல்லிட்டு போகணும். அதுதான் நட்பு. நகுதற் பொருட்டன்று நட்டல். நட்டல்னா நட்பு செய்தல். மிகுதிக்கண், ஒருத்தன் அளவுக்கு மீறி ஏதாவது செய்தா, அளவுக்கு மீறி தப்பு செய்தா, அளவுக்கு மீறி தீமை செய்தா தப்புடா அப்படின்னு சொல்லி இடித்து சொல்ல வேணும். அதுதான் நட்பு.